எதிர்க்கட்சிகள் உருவாக்கும் பேய்க்கு மக்கள் அச்சப்பட தேவையில்லை, சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறுகிறார் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. அரசாங்கம் இந்தியாவோடு செய்து கொண்டுள்ள ஒப்பந்தங்கள் தொடர்பில் எதிர்க்கட்சிகள் உருவாக்கி வரும் பேய்க்கு மக்கள் அச்சப்பட தேவையில்லை. நாட்டுக்கும் மக்களுக்கும் நன்மை பயக்கும் வகையிலேயே இந்த ஒப்பந்தங்கள் கைசேரப்பட்டிருக்கிறது என்பதை பொறுப்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதாக சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவையின் போதே இந்த விடயங்களை அவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி இன்றைய தினம் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் ராஜதந்திர தொடர்பு என்ன தெரிவிப்பது கிரிக்கெட் போட்டி போன்றதல்ல. இதில் இரண்டு தரப்புக்கு வெற்றிகள் இருக்கின்றன. இந்தியாவுடன் அரசாங்கம் பெற்றுக்கொண்டுள்ள செய்து கொண்டுள்ள ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியாவுக்கு வெற்றிகள் கிடைத்துள்ள போன்று இந்த ஒப்பந்தங்கள் மூலம் நாங்கள் அடைந்து கொண்ட வெற்றிகளும் இருக்கின்றன. அதனால் இந்த ஒப்பந்தம் மூலம் தாங்கள் வெற்றியடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்திருந்தால் அதன் மூலம் நாங்கள் தோல்வியடைந்திருப்பதாக கருதப்படுவதில்லை. அதனால் ராஜதந்திர ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளும் போது இரண்டு தரப்புகளுக்கும் நன்மை கிடைக்கும் வகையில் ஒப்பந்தங்கள் செய்யப்படுகின்றன. அத்துடன் இந்தியாவுடன் நாங்கள் வரலாற்றில் பல தடவைகள் இவ்வாறான ஒப்பந்தங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். அது சில சந்தர்ப்பங்களில் நட்பு ரீதியான அமைந்திருக்கிறது, இன்னும் சில சந்தர்ப்பங்களில் முரண்பாடான நிலைமைகள் அமைந்திருக்கின்றன. என்றாலும் இவை வருடக்கணக்கில் மாற்றமடைந்திருக்கின்றன. உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது காலப்பகுதியில் இந்திய காங்கிரஸ் கட்சியின் மிகவும் நட்பாக இருந்த பண்டாரநாயக்க குடும்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்திய இலங்கை ஒப்பந்தம் வந்தபோது அம்மையார் புறக்கோட்டை அரச மரத்தடியில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் இருந்தது இருந்து வந்தார். அந்த அரசாங்கத்தில் பிரதமராக இருந்த ரணசிங்க பிரேமதாச அன்று எவ்வாறு இருந்தார், அவரின் மகன் இந்திய பிரதமர் வரும்போது இன்று எவ்வாறு செயற்பட்டார். அதனால் சில சந்தர்ப்பங்களில் இந்திய தரப்பால் ஏற்படுகின்ற மாற்றம், இலங்கை பக்கத்தால் ஏற்படுகின்ற மாற்றம், உலக நிலைமைகளில் ஏற்படுகின்ற மாற்றங்களால் ராஜதந்திர அரசியல் சில நிலைப்பாடுகள் மாறலாம். அதனால் இந்த சந்தர்ப்பத்தில் எமது அரசாங்கம் இந்தியாவுடன் மேற்கொண்டு வரும் நட்பு ரீதியான கொள்கை நாட்டுக்கு எந்த ஒரு எந்தளவு நல்லது என்றே நாங்கள் பார்க்க வேண்டும் என்பதாகவும் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும்.